அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் முஹம்மது நபி அவர்களின் மரணத்தை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவன் எதிர்த்து இந்த வீடியோவை லைக் செய்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நபி முஹம்மது அவர்கள் மறைந்த நாள் ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு ரபியுல் அவல் மாதம் பன்னிரண்டாம் தேதி இஸ்லாமிய நாட்காட்டிப்படி. இது கிரிகோரியன் இன்றைய காலண்டரில் கிமு அறுநூற்று முப்பத்திரண்டாம் ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஆகும். நபி அவர்கள் மதீனாவில் தம் மனைவி ஆயிஷா ரலி அவர்களின் இல்லத்தில் தம் தலை அவர்களின் மார்பின் மீது வைத்து மிக அமைதியாக இவ்வுலகை விட்டு சென்றார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்கள் கூறிய கடைசி வார்த்தைகள்,
اللهم الرفيق الأعلى.
அல்லாஹ்வே, உன்னிடமே உயர்ந்த தோழமைக்கு நான் வருகிறேன். இது முஸ்லிம்களின் இதயத்தில் ஆழமாக பதிந்த நாள். நபி அவர்களின் வாழ்க்கை நிறைவடைந்த நாள். ஆனால் அவர்களின் மார்க்கம் என்றும் நிறைவடையாத ஒன்று.